ஒரு சிறிய ஊரில் ஒரு அற்புதமான மனிதர் வாழ்ந்தார். அவரின் பெயர் ராமு. அவர் பிறந்த நிலையில் அவருடைய குடும்பம் மிகவும் பரிதாபகரமான நிலையில் இருந்தது. தந்தை சில வருமானமில்லாமல் சிந்திக்கின்றனர், தாய் நோயால் துன்பப்படுகின்றனர். அவன் தன் வாழ்க்கையை பூர்வீக திரும்ப முடியாது என்று நினைத்தான். ஆனால் அவன் மனதில் ஒரு தீவிரமான ஆசை இருந்தது. சிறந்தவனாக உருவாக வேண்டும், வாழ்க்கையை மாற்ற வேண்டும். ஒரு நாள் ராமு அண்ணன் என்ற ஒருவர் அவனை சந்தித்தார். அவன் பொருளாதாரத்தில் கவலைப்படாமல் உலகின் நம்பிக்கையை அளிக்கும் விதமாக அவனை பேசினான். நீ பயம் போய் வெற்றி பெற விரும்பினால் உன் மனதின் எல்லையை மீறி செயல்பட வேண்டும். இந்த சொற்கள் ராமுவின் மனதை ஊக்குவித்தது. அவன் கடுமையாக உழைக்க ஆரம்பித்தான். அவன் விற்பனை செய்யும் பொருட்கள், விவசாய வேலைகள், பாரம்பரிய தொழில்கள் எல்லாம் செய்து வாழ்க்கையை மாற்ற முயற்சித்தான். அவன் ஒரே நாளில் வெற்றி பெற்றதில்லை. ஆனால் தினமும் முன்னேறி வந்தான். ஒவ்வொரு தடையும் அவனுக்கு ஒரு பாடமாக இருந்தது. அதையும் தாண்டி புதிய கண்ணோட்டத்தோடு ஒரு முன்னேற்றம் கண்டு நம்பிக்கையுடன் சிரித்தான். கடின உழைப்புடன், நினைவில் வைத்திருந்த இலக்குகளுடன் அவன் வெற்றி பெற்றான். சிறந்த வியாபாரி, சமூக சேவகராக வளர்ந்து பலரை உதவி செய்யும் வகையில் வாழ்க்கையை மாற்றினான். இந்த கதை நமக்கு இதை கூறுகிறது. வாழ்க்கையில் ஒவ்வொரு சவாலும் ஒரு வாய்ப்பு. நாம் அதை எப்படி பார்த்துக் கொள்கிறோமோ அதுதான் நமது வாழ்க்கையை கட்டியெழுப்பும். நாம் விடாமுயற்சி, தைரியம் மற்றும் மனதை ஒருங்கிணைத்து செயல்படினால் எந்த கட்டத்திலும் வெற்றி நமக்கு வரும். வெற்றி என்பது நம்பிக்கை, கடின உழைப்பு மற்றும் பொறுமையின் கூட்டுத் தொடர்தான்.